ஒரு மண்ணுரிமை போராளி ஒரு சமூக போராளியை சாதிய போராளியை தான் இந்த அரசினுடைய சாதனை அண்ணன் பசுவதி பாண்டியன் அவர்கள் எங்களுடைய தேவர் சமூகத்தை பொறுத்தளவு எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நண்பர் எங்களுடைய சமூகத்திற்கு அவர் தனிப்பட்ட முறையில் எந்த தீங்கும் விளைவித்தது கிடையாது ஆனால் அவர் பெயரை சொல்லிக்கொண்டு யாராவது எங்களுக்கு எதிராக ஏதாவது செய்தால் அதற்கு அவர் எப்படி பொறுப்பாக முடியும் ஆகலால் அவரை இன்று வரை நாங்கள் நேசிக்கிறோம் உண்மையிலேயே சொல்கிறேன் அண்ணன் பசுபதி பாண்டியன் அவர்கள் பொறுத்தளவு சகோதரி சந்தனப்பிரியா அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் என்றால் எங்களுடைய நேதாஜி சுபாஷனை அமைப்பானது அவருடைய வெற்றிக்காக பாடுபடும் வேளையில் இது தொடர்ந்து இந்த அரசாங்கம் இந்த விழாவுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் நிறைய தேவர் வருகின்றனர் எங்களுடைய சமூகத்தை சேர்ந்த அத்தனை பேர் வந்து இவருக்கு வீர வணக்கம் செலுத்துவதற்கு தயாராகி இருக்கிறோம் எங்களுக்காக பல வகைகளே உதவி செய்வது எனக்கு நெருங்கிய நண்பரும் கூட நான் இவருக்காக வழக்குகளை கூட நடத்தி இருக்கிறேன் இது யாருக்கும் தெரியாது அப்பொழுது என்னை அன்பு தம்பி என்று சொல்லிதான் என்னை அழைப்பார் அதே போல இந்த குடும்பத்தில் இருக்கவருக்கும் நான் நிறைய வழக்குகளை நடத்தி இருக்கிறேன் அவர்களையும் எனக்கு நல்ல முறையிலே தெரியும் எங்களுடைய சமூகம் இவர்களுடைய வீர வணக்க நாளிலே வந்து வீர வணக்கம் செலுத்துவதற்கு தயாராகி இருக்கிறது ஆனால் காவல்துறையினர் சொல்கிறார்கள் நீங்க அங்கே செல்லக்கூடாது உங்களுக்கு ஆபத்து வரும் உங்களுக்கு அச்சுறுத்தல் வரும் என்றெல்லாம் சொல்கிறார்கள் உங்களுக்கு யார் பாதுகாப்பு கொடுப்பார்கள் என்று சொல்கிறார்கள் நான் சொன்னதெல்லாம் நான் யாரையும் நம்பி செல்லவில்லை என்னுடைய தேவேந்திர குல சகோதரர்களை நம்பிதான் அங்கு செல்கிறேன் அவர்கள் என்னை பார்த்துக் கொள்வார்கள் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து நான் கிளம்பி வந்திருக்கிறேன் என்னை பொறுத்தளவு தேவேந்திர உலக சமூகமானது நம்பியர்களை கை நம்பியவர்களை கைவிட்டதாக சரித்திரமே கிடையாது அண்ணன் பசுபதி பாண்டியன் அவர்கள் வழியில் என்றும் சொல்லிக்கொள்கிறேன் அவருக்கு எங்களுடைய வீர வணக்கத்தை தேவர் சமூகத்தின் சார்பாக செலுத்திக் கொள்கிறோம் படித்தவர்கள் பெரிய பெரிய தலைவர் எத்தனையோ பேர் தேவர் சமூகத்தில் இருக்கிறார் அவர்கள் யாரும் ஜாதி அரசியல் பற்றி பேசவில்லை இந்த இரு சமூகங்களும் இணக்கமாக இருந்த சமூகம்தான் பெரிய அளவில் இணக்கமாக இருந்த சமூகம் அன்றைய காலகட்டத்திலேயே அண்ணன் பசுபதி பாண்டியன் அவர்கள் எந்த அளவுக்கு தேவர் சமூகத்துடன் உறவோடு இருந்தால் நட்போடு இருந்தார் என்பது எனக்கு தெரியும் எனக்கு தனிப்பட்ட முறையிலே தெரியும்